சில நாட்களுக்கு முன்பு சசிகலாவை தலைவராக ஏற்கும் தகுதி எனக்கில்லை, முப்பது ஆண்டுகால அரசியல் வாழ்க்கை போதும், அரசியலிலிருந்து விலகி ஓய்வெடுக்கப் போகிறேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அமைதியானார் நாஞ்சில் சம்பத். அவர் அதிமுகவிலிருந்து விலகுவது உறுதி என்று நினைத்து திமுகவும் பாஜகவும் போட்டி போட்டுக்கொண்டு தங்கள் கட்சிக்கு வருமாறு அழைப்பு விடுத்தனர். யாருக்குமே பதில் சொல்லாமல் இருந்த நாஞ்சில் சம்பத் கடந்த ஏழாம் தேதி திடீரென சசிகலாவை சென்று சந்தித்ததோடு மட்டுமில்லாமல் சசிகலாவின் பெருமைகளை பற்றி தமிழகம் முழுவதும் கொண்டு செல்ல விரைவில் சுற்றுப்பயணம் செல்லவிருக்கிறேன் என்றும் தெரிவித்தார். இதுகுறித்து அதிமுக தரப்பினர் கூறுகையில், சசிகலாவை பொறுத்தவரையில் கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் பொறுத்தவரையில் கடும் எதிர்ப்பு இருப்பது புரிந்தாலும் அதனை அவரால் நேரடியாக சரி செய்ய முடியாத நிலையில் கட்சியின் நிர்வாகிகள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்றால் அவர்களை மிக எளிதாக டீல் செய்து சரி செய்ய தனது உறவினர்கள் அடங்கிய பெரும் படையையே வைத்திருக்கிறாராம். சசிகலாவிற்கு எதிராக நாஞ்சில் சம்பத் கொந்தளிக்க துவங்கியதுமே சசிகலாவின் உறவினர்கள் சிலர் சம்பத்தை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அப்போது தனது பொருளாதார கஷ்டங்கள் பற்றியும் தன்னுடைய நிலைப்பாடு குறித்தும் சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு வந்தவர்கள் அதிமுக நடைமுறைகள் குறித்து சொல்ல அதனைத் தொடர்ந்தே சில பரிமாற்றங்கள் நடத்தப்பட்டு சசிகலாவை சந்திக்க நாள் குறித்து வைக்கப்பட்டு சசிகலாவை சம்பத் சந்தித்ததாக கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன.